இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து இரண்டு சொற்கள், பகுதி 3, கேள்வி 1. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க கொடுக்கப்பட்டுள்ள இந்த இரண்டு சொற்களுக்கும் பொதுவான ஒரு எழுத்து விடுபட்டு இருக்கு. அந்த எழுத்து எந்த எழுத்துன்றதை கண்டுபிடிச்சு இந்த இரண்டு சொற்களையும் 5 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து து. கத்து, துட்டு. இரண்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து தி. காந்தி, திடல். மூன்றாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து தி. பக்தி, திருகு. நான்காவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து வி. துருவி, விஷம். ஐந்தாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து சி. அரிசி, சிம்பு. ஆறாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து லி. வானொலி, லில்லி. ஏழாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து சு. இயேசு, சுவர். எட்டாவது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து மா. அரிமா, மாவடு. ஒன்பதாவது கேள்விக்கான குறிப்பு.
சரியான எழுத்து கு. நுங்கு குடம். 10வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து பு. கொம்பு புள்ளி. 11வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கு. மெழுகு குளம். 12வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து வி. அருவி விறகு. 13வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கு. சிறகு குழல். 14வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து வை. போர்வை வைகறை. 15வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து லி. இட்லி லிச்சி. 16வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து பு. கம்பு புடவை. 17வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து சு. தராசு சுடர். 18வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து பி. ஜிலேபி பிஸ்தா. 19வது கேள்விக்கான குறிப்பு.
சரியான எழுத்து பூ. கூம்பு, புற்று. 20வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து சு. கொலுசு, சுள்ளி. 21வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து து. மத்து, துவரை. 22வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கு. தேக்கு, குச்சி. 23வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கு. நாக்கு, குவளை. 24வது கேள்விக்கான குறிப்பு. சரியான எழுத்து கு. முதுகு, குப்பை. இறுதி கேள்விக்கான குறிப்பு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான இந்த ரெண்டு சொற்களை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.